Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kovakkai gravey. கோவக்காவை ஒரு காலத்தில் வேலி ஓரத்தெல்லாம் கிடக்கும், யாரும் சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க. இப்போ அதனுடைய மருத்துவ பயன்கள் அதிகமாக தெரிஞ்சதுனால சூப்பர் மார்க்கெட்டில் கூட சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு வத்தல், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். கோவக்காயில் நிறையவே சத்து இருக்குது. ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கோவக்காய் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்க தான் செய்யும். ஆனாலும் இந்த மாதிரி கிரேவியாக வச்சு சாப்பிட பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு குழம்பாகவும் ஆயிரும் நமக்கு சாதத்துக்கு. கோவக்காய் ரத்தத்துக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகமாக இருக்குது. காய்ச்சல், மஞ்சக்காமலைக்குள்ள மருந்தெல்லாம் இந்த கோவக்காயிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ன ஒன்றையே இதனுடைய விலையும் கூடிருச்சு. மக்கள் எல்லாருமே ஹெல்த்துக்காண்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கோவக்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் கூட வேணும்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காவை ஒரு மூணு சில்லு எடுத்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் பாலையும் நம்ம இதோடு ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விடாமல் தேங்காய் பால் விடுற அளவுக்கே போதும். அந்த கோவக்காய் எல்லாமே மூழ்கிற அளவுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டால் போதும். கோவக்காய் சூப்பராக குக்காகி நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம உடம்புல டயர்டே தெரியாமல் வேலை செஞ்சுட்டே இருக்குன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கணும். இந்த கோவக்காயில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதை நம்ம உணவில் எடுத்துகிட்டு இருக்கும்போது நமக்கு சோர்வே தெரியாது. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு கோவக்காய் அந்த வெங்காயம் எல்லாம் மசிஞ்சு நல்லா ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். சாதத்தில் போட்டு விரவி சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே.